இங்க பாரதிய ஜனதாவினுடைய எச் ராஜா அவர்கள் கருணாநிதியை விமர்சிக்காத விமர்சனம் இல்லை, பெரியாரை விமர்சிக்காத விமர்சனம் இல்லை, அவர் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்த வக்கில்லை. நாம் தமிழர் கட்சி எங்க கூட்டம் போட்டாலும் அங்க வந்து மேடையை உடைக்கிறது, அங்க வந்து அடிச்சு நொறுக்கிறது. இது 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 என்ன மாதிரி அரசியல் இது? கருத்தியலை கருத்தியாக கருத்தியலாக மோத திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராணி இருக்கிறதா? அதை விட்டுட்டு அடியாட்களை கூட்டிட்டு வந்து மேடையில் அராஜகம் செய்வதை மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த நிலையில், இதே நிலையில் ஆட்சி போகுமானால் உத்தரப்பிரதேசத்தை விட மிக மோசமான நிலைக்கு இந்த நாடு தள்ளப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு இன்று ஆரிய மாடலை இந்த தேசத்தில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதோ இதிலிருந்து என்ன விளங்குகிறது என்றால் ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறானது அல்ல, இரண்டும் ஒன்றுதான். என்றாவது ஒரு நாள் அது கட்டிப்பிடித்து கை கொடுக்கும் என்று ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று அவர்கள் சொன்னது இன்று நினைவில் நினைவில் எனக்கு வருது. இதை புரிந்து கொள்ளணும், இதை புரிந்து கொள்ளணும். என் மக்கள் நாம் தமிழரை விட்டால் இந்த மக்களுக்கு வேறு நாதி இல்லை. இன்னைக்கு வட இந்தியர்களை புகுத்தி வட இந்தியர்களின் தேசமாக மாற்றி மறுபடியும் ஒரு இனப்படுகொலையை, சிறுபான்மையினருக்கு எதிரான இனப்படுகொலையை, தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையை செய்ய துடித்துக் கொண்டிருக்கின்றது மத்திய பாஜக அரசு. அங்க கேஸ் விலை ஏறுது, பெட்ரோல் விலை ஏறுது, டீசல் விலை ஏறுது, அதை பற்றி கவலை இல்லை. தினம் தினம் விலையேற்றம் விலையேற்றம், எல்லா ஊடகத்திலும் விலையேற்றத்தை பற்றி பேச ஒரு ஊடகவாதி இல்லை. ஏதாவது ஒரு தேவையற்ற ஒரு விஷயத்தை எடுத்து மறுபடியும் மறுபடியும் பேசுறது. எங்கெல்லாம் எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் கலவரத்தை மட்டுமே செய்ய துடித்துக் கொண்டிருக்கின்றது பாஜக அரசு. இதுவரை பாஜக அரசு செய்த எந்த ஒரு கலவரத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரப்பூர்வமாக எதிர்ப்பு தெரிவித்ததா? காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர், தேசிய செயலாளர்கள் எல்லாம் கைது செய்த போது எதிர்ப்பு தெரிவித்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லியிலே பாத்திமாவின் வீடிடிக்கப்பட்ட போது ஏதாவது ஒரு அறிக்கை? சிறுபான்மையினருக்கு எதிராக தினம் தினம் வட இந்தியாவில் கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு எதிராக ஒரு அறிக்கை? கர்நாடகத்தில் சிறுபான்மையினர்கள் தாக்கப்படுகிறார்களே, அதற்கு எதிராக ஒரு அறிக்கை? ஆனால் தங்களை தாங்களே சொல்லிக் கொள்வார்கள் சிறுபான்மை மக்களுக்கான காவலர்கள் என்று. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது சிறுபான்மை மக்களின் காவலர்கள் என்று சொல்வதற்கு? முப்பது ஆண்டுகளாக சிறை கொட்டடையில் தவ சிறை கொட்டடையில் தவித்துக் கொண்டிருக்கின்ற சிறுபான்மையினர்களை விடுதலை செய்ய உங்களுக்கு வக்கில்லை. உங்களுக்கு முன்வர சிறுபான்மையினரை விடுதலை செய்ய முன்வர முடியவில்லை. இதுல சிறுபான்மையினரின் காவலர்கள் என்று சொல்லி வாக்குகளை பெற்றீர்களே, தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான சிறுபான்மையினர் வாக்குகளை பெற்றீர்களே, அந்த வாக்குகளை வைத்துதானே இந்த அரசை அமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள்? நாலஞ்சு சதவீத வாக்கு வித்தியாசத்துல அம்பிட்டு வாக்கு சிறுபான்மையினர் வாக்கு. ஆனால் தொடர்ந்து சிறுபான்மையினருக்கு எதிரான அரசாக மாறிக்கொண்டிருக்கின்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆன்மீக திராவிட அரசு.
ஆனால் இதை பற்றி பேசினால் ஓ நாம் தமிழர்கள் பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் பி டீம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. காரணம், இது பிஜேபி ஆட்சி அமைத்து வேறு பரப்பி ஆட்சி செய்வதற்கு முக்கியமான காரணமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐந்து ஆண்டு ஆதரவு தான். அதை பற்றி பேச ஒருத்தருக்கு இங்க திராணி இல்லை. ஊடகத்தில் கேள்வி கேட்டு ஒருத்தரும் பதில் சொல்றது இல்ல. இதுல திராவிடம் திராவிடம் என்று சொல்வது என்ன திராவிடம்? என்ன திராவிடம்? திராவிடம் என்றால் என்ன? ஒருவர் வாழ்க்கை முறை என்கிறார், ஒருவர் இனம் என்கிறார், இன்னொருவர் தத்துவம் என்கிறார். கடைசியில எங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் திட்டங்கள் தான் திராவிடம், திட்டங்கள் தான் திராவிடம். எந்த திட்டம் திராவிட திட்டம்? எந்த திட்டம் திராவிட திட்டம்? சொல்லுங்க, சொல்லுங்க ராஜா, எந்த திட்டம் திராவிட திட்டம்? தீட்சிதர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கு, அதுதான் திராவிட திட்டமா? பதில் இல்ல, பேசுறதுக்கு பதில் இல்ல. ஐயா மோடி அவர்கள் எட்டு ஆண்டுகளாக செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. விமர்சனம் செய்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்று அவர்களுக்கு நேரம் இருக்கிறதா? இல்லை. இதுதான் நிலைமை. மோடியை மோடி பயம் காட்டியே இங்கு ஆட்சிக்கு வந்தீர்கள். மோடியை எதிர்த்து நீங்கள் செய்த ஒரு செயல், ஒரு செயல் ஏதோ மோடி வந்தபோது அவர்களை மேடையில் வைத்து ஸ்டாலின் அவர்கள் சிக்ஸர் அடித்தார், சிக்ஸர் அடித்தார். திட்டங்களால் சிக்ஸர் அடிங்க. மோடியினுடைய திட்டங்களை இந்த நாட்டுக்குள் வரவிட மாட்டோம் என்று சொல்லுங்கள். சொல்றதுக்கு முடியும் உங்களால? முடியலையே. மோடியை விமர்சிக்கிறீர்கள், சரி, என்ன விமர்சனம் செய்தீர்கள்? ஏதோ யார் என்றே தெரியாதவர்களை வைத்து விமர்சனம் செய்வது. அன்று கோபேக் மோடி என்று கூச்சமிட்டவர்கள் இன்று welcome Modi என்கிறீர்கள். பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை நடந்த போது தெருவுக்கு தெரு கூட்டம் போட்டு, வீதிக்கு வீதி கூட்டம் போட்டு அதை எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்று எத்தனை வன்கொடுமைகள் நீங்கள் வந்த பிறகு, ராமேஸ்வரம், விருதுநகர், இத்தனை வன்கொடுமைகளுக்கும் யார் பதில் சொன்னது? எங்க போராட்டம் நடத்தினீர்கள்? போராட்டம் நடத்தியவர்களை சிறையில் வழக்கிட்டு சிறையில் அடைத்தீர்கள். மாரிதாசுக்கு ஜாமீன், கோயிலுக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லி காசு வாங்கி ஏமாத்தின கோபிநாத்துக்கு ஜாமீன். எங்க அண்ணன் துரைமுருகன் இன்னும் சிறையில் தானே கிடக்கிறார். அவரை விடுதலை செய்ய முடியவில்லை. குண்டர் சட்டம் போட்டு கைது செய்தீர்கள். எதற்காக குண்டர் சட்டம்? எதற்காக குண்டர் சட்டம்? அவர் என்ன பேசினாரோ அதற்கு உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்ததா? இன்னும் கனிம கொள்ளை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடிந்ததா? அதை தடுத்து நிறுத்தி அவரை குண்டர் சட்டத்தில் போட்டிருந்தால் நாங்கள் பாராட்டுகிறோம். அதை தடுத்து நிறுத்தலையே. அதை தடுத்து நிறுத்தாமல் அவர் மீது குண்டர் சட்டம் போட்டு கைது செய்தீர்கள். இத்தனை ஆண்டு காலம் செய்த ஆட்சியை விட மிக மிக மோசமான நிலைக்கு தமிழகம் தள்ளி கொண்டிருக்கின்றது. Stalin is more dangerous Karunanidhi என்று எச் ராஜா குறிப்பிட்டார். அவர் ஈழத்தமிழர்களை படுகொலை செய்தார். இன்று இந்த தேசத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழர்களையும் அடகு வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசின் அடிவருடிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த அரசு, அதை எதிர்த்து ஒருவரும் போராட்டம் செய்ய முன்வர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்று குரலற்ற குரல குரலற்றவர்களின் குரலின் குரலை காணோம், குரவலை நெரிக்கப்பட்டு விட்டது. மார்க்சியவாதிகள் ஒண்ணுமே செய்யாம வீட்டில் முடங்கி கிடக்கிறார்கள், அவர்கள் பேச முடியவில்லை. செஞ்சட்டை பேரணி நடத்தியதற்கு வழக்கு போட்டீர்கள், அதுவும் இந்து மக்கள் கட்சியின் புகாரை ஏற்று வழக்கு போட்டீர்கள். யார் இந்து மக்கள் கட்சி? இந்து மக்கள் கட்சியை வழக்கை ஏற்று அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறீர்கள், உங்கள் திராவிடர் கழகத்தின் மீது. இதெல்லாம் சங்கித்தனம் இல்லை. கோமாதா கோமாதா என்று பசுவிற்கு பூஜை செய்வதெல்லாம் சங்கித்தனம் கிடையாது, அது சங்கித்தனம் இல்லை. ஆனால் சீமானவர்கள் எது செய்தாலும் அது சங்கித்தனம். மறுபடியும் எச்சரிக்கிறோம், இந்த தேசத்தில் அடிமைகளாக இதுவரை வாழ்ந்து விட்டோம். நாம் தமிழர் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கிளர்ந்தெழுந்தால் அடுத்த ஒரு புரட்சியை இந்த தேசம் சந்திக்க வரும். அடுத்த ஒரு புரட்சிக்கான அடித்தளத்தை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். என் அன்பார்ந்த உறவுகளே, இன்று இலங்கையில் என்ன நடக்கிறதோ அதுதான் அடுத்து இந்தியாவின் கதி. அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு மாபெரும் புரட்சிக்கு இந்த தேசம் தயாரிக்க தயாராகி கொண்டிருக்கின்றது. மக்களுக்கான ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்காக எதுவுமே இல்லை என்றான் எங்கள் தலைவன், எங்கள் வழிகாட்டி மாவோ. அந்த மாவோவின் வரிகளுக்கேற்ப, அந்த மாவோவின் சொல்லுக்கேற்ப நாங்கள் இந்த புரட்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதை ஏற்று பயத்தை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு எங்கள் லட்சியம்தான் பெரிது, தமிழர்களுக்கான தாய் நிலத்தை அமைப்பதுதான் பெரிது, தமிழர்களுக்கான அரசை நிறுவுவதுதான் பெரிது, அதுதான் எங்கள் ஒற்றை லட்சியம், ஒற்றை கொள்கை என்று நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் எதிராக யார் வந்தாலும் நொறுக்கப்படுவீர்கள். நன்றாக கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழக திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா என்று ஒட்டுண்ணியாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் இந்த தேசத்தில் ஒரு நாள் நாம் தமிழரின் கொடி பறக்கும், நாம் தமிழரின் ஆட்சி கோட்டையிலே நடக்கும். அதை நாங்கள் இங்கு உறுதி செய்கிறோம். இந்த மக்கள் தினம் தினம் மக்கள் எந்தெந்த முறையில் கொடுமைப்படுத்தப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சிதான் முதலில் வந்து நிற்கும். நாம் தமிழர் கட்சிதான் அதை எதிர்க்கும். அரசாங்க அரசு பயங்கரவாதத்தை நீங்கள் இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் இந்த தேசம் எந்த முடிவுரையை எழுதியதோ, இந்த உலகம் எந்த முடிவுரையை அமைத்துக் கொடுத்ததோ அதே முடிவுரையை இந்த தேசத்தின் பாசிச ஆட்சியாளர்கள் சந்திப்பீர்கள் என்பதை மட்டும் எச்சரித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மாணவர் பாசறை தம்பி சாருக்கு அவர்களுக்கு நன்றி.